யாதவர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு வழங்காவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புல்லாங்குழல் சின்னத்தில் போட்டியிட்டு வாக்குகளை பிரித்து வெற்றியை பாதிக்க செய்வோம் என கோகுல மக்கள் கட்சி மற்றும் யாதவ சங்கங்களின் சார்பில் திருவள்ளூரில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி சாலையில் கோகுல மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு யாதவ சங்கங்கள் சார்பில் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி யாதவர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு வழங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் எம் வி சேகர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். தமிழகத்தில் யாதவர்கள் இரண்டு தலைமுறைகளாக கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ளனர். பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள யாதவர்களுக்கு தனி உள் இட ஒதுக்கீடு வழங்க கோரி நீண்ட காலமாக போராடி வருகிறோம். யாதவர்கள் கல்வியில் பின்தங்கிய காரணத்தால் வேலைவாய்ப்பு இல்லாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். திமுக அரசு சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி யாதவர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோகுல மக்கள் கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் நூறு வேட்பாளர்களை புல்லாங்குழல் சின்னத்தில் நிறுத்தி திமுகவுக்கு சாதகமான வாக்குகளை பிரித்து காட்டுவோம் என்றும், எனவே யாதவர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களின் பலத்தை காட்டுவோம் என்றும் நிறுவன தலைவர் எம் வி சேகர் தெரிவித்தார். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட யாதவர்கள் பங்கேற்றனர்.
ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு சுமார் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களில் ஐம்பது சதவீதத்தில் இருந்து இருபது சதவீத இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிரித்து ஒரு குறிப்பிட்ட நூத்தி எட்டு சாதிகளுக்கு மாத்திரம் எம்பிசி வழங்கி தமிழகத்திலே ஆடு மாடுகளை கால்நடைகளை வைத்துக் கொண்டு வனவாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு நாடோடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சமூக மக்களை மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்க்காதனுடைய விளைவாக சுமார் முப்பத்தாறு ஆண்டுகளாக கல்வியில் பின்தங்கிய காரணத்தால் போதிய வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதை பல ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாடு யாதவ மகாசபை சார்பிலும் பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்பிலும் குறிப்பாக தொடர்ந்து யாதவர்கள் கோரிக்கையை வைத்து வந்தும் இதற்கு முழுமையான தீர்வு எட்டப்படவில்லை. அந்த நிலையை போக்குவதற்காக கோகுல மக்கள் கட்சியில் பெரும்பான்மையான மக்கள் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக இருக்க இருப்பதனால் உறுப்பினராக இருப்பதால் அவர்களுடைய கோரிக்கையை முன்னெடுத்து கோகுல மக்கள் கட்சி தமிழகத்தில் வாழ்கின்ற யாதவர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இன்று முன்வைத்து திருவள்ளூர் மாவட்டத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றோம்.
ஏன் இந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி பேர் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி, சாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக அனைத்து மக்களுக்கும் உண்மையான புள்ளி விவரங்களோடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். ஆனால் தொடர்ந்து முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக ஒரு குறிப்பிட்ட சாதியை மாத்திரம் எம்பிசியில சேர்த்து எங்களை வஞ்சிப்பது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது தர்மம் இல்லை, இது அதர்மம். வாக்குகளை இலவசமாக அளிக்கின்றார்கள், இவர்களுக்கு கட்சி இல்லை, இவர்கள் வாக்குகளை பிரிக்க மாட்டார்கள், இவர்கள் சின்னத்தில் நிற்க மாட்டார்கள் என்கின்ற எண்ணத்தில் ஆட்சியாளர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து செயல்படுவார்களானால் நாங்கள் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையிலே இன்று இந்த மக்கள் இங்கே வெளியே ஒவ்வொரு மாவட்டமாக குழும்பி வெளியே வந்து அவருடைய கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் கோகுல மக்கள் கட்சி தலைமையில் புல்லாங்குழல் சின்னத்தில் வேட்பாளர்களை நூறு தொகுதி நாங்கள் ஆய்வு பண்ணி எங்களுடைய வேட்பாளர் நிறுத்தத்தை தயார் பண்ணி வச்சிருக்கிறோம்.